அது நீயாகவும்இருக்கலாம். என் கண்ணில் விழுந்த அனைத்து பிம்பங்களும் காலப்போக்கில் அவ்வப்போது உடைந்து நொறுங்கிவிட்டன. உள்நுழைந்த ஒன்று இதயத்தின் வழியாக பயணித்து மூளையில் பதிந்து போய் நின்றது. அது உன் முகம். நான் இதுவரை உச்சரித்த வார்த்தைகள் எல்லாம் குறுகிய ஆயுள் கொண்ட சில மணி நேர ஈசலாய் இறந்து விடுகின்றன. ஆனால் ஒன்று மட்டும் சாகாவரம் பெற்று நித்தம் என் செவியில் ரிங்காரமிட்டு வருகின்றது. அது நான் அழைத்த உனது பெயர். பலருடன் பழகிய தருணங்களெல்லாம் இலையுதிர்கால இலையாய் கொட்டிவிட்ட பின்பும் இறுகி பிடித்து வேர்போல் நிற்கின்றது உன் நினைவுகள். மொழிகளற்ற அரங்கத்தில் அதிக நேரம் பேசுகிறேன். இமை மூடிய பின்பும் உன் உருவம் காண்கின்றேன். ஆரவார சத்தத்திலும் அமைதியை உணர்கிறேன். மலர் மீது வண்டமர்ந்து தேனருந்தும் ஓசையை இசையாய் நான் கேட்கிறேன். வெளிச்சங்கள் மொழிகையில் காற்று மண்டலம் சூடானது. என் வாழ்க்கை நீ படிக்க உன் கையில் ஏடானது. எனது வாழ்நாளின் அனைத்து ஸ்பரிசங்களும் உணர்ச்சியற்ற வெறும் உரசலாய் முடிய நீ தொடுகையில் மட்டும் உயிர் துடிக்கிறது. அமாவாசை வானில் அகல்விளக்காய் எரிகிறது. கோடி மலர்கள் மலர்ந்து வாசம் கொட்டி வருடிவிட்டாலும், கடலளவு திரவியங்கள் காற்றில் கலந்து வந்தாலும், என் சுவாசம் வந்தடைவது உந்தன் வாசம். இந்த சின்ன இதயத்தில் எத்தனை பிரபஞ்ச பிரளயங்கள் இருப்பினும் ஒரு மர்ம புன்னகையால் உன்னால் எவ்விதம் அவிழ்க்க முடிகிறது புரியாத புதிர்களை. இலக்கின்றி நடந்தாலும், இலக்கு வைத்து சென்றாலும், கண் திறந்து கடந்தாலும், கவனமின்றி நடந்தாலும், சுய அறிவு கொண்டு கால் பதித்தாலும், சுய நினைவின்றி நடந்தாலும், என்னை அது சேர்க்கும் இடம் உந்தன் வாசல். இவ்விதமே நிகழும் என் வாழ்வென்றால் அவ்விதம் நிகழ்த்துகின்ற நீ யார்? அன்புடன் Rajakumaran.